வணக்கம். அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல். அபிராமி பட்டர் தனக்கு பதினாறு செல்வங்கள் வேணும் அப்படின்னு abirami ambigai கிட்ட வேண்டி கேட்குற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாடல்: கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலை ஆழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதிக்கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
kalayaatha kalviyum குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். kalayaatha kalviyum குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் ஆ ஆ ஆ தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். ஆ ஆய் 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 ஆய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே. அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஏ ஏ அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
இந்த பாடலினுடைய பொருள், அறிவை தருகின்ற கல்வி, நீண்ட ஆயுள், உண்மையான நண்பர்கள் அதாவது நம்பிக்கைக்குரிய நண்பர்கள், குறைவில்லாத செல்வங்கள், மாறாத இளமை, நோயில்லாத வலிமையான உடல், சோர்வற்ற அல்லது கலங்காத மனம், எப்பவுமே அன்பு மாறாத மனைவி, காசு இருந்தாலும் இல்லைனாலும் எந்நேரமும் அன்பு மாறாத மனைவி, நல்ல குணங்களை கொண்ட குழந்தைகள், நற்பண்புகளை கொண்ட பிள்ளைகள், குறையாத புகழ், வார்த்தை மாறாத நிலை, நான் யாருக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, இப்போ ஒன்று அப்புறம் ஒன்று இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசாத நிலை, யாருக்குமே இல்லைன்னு சொல்லாத வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய மனம், தீராத அல்லது குறையாத பொருள், நேர்மை தவறாத நிலை, எந்நேரமும் நான் நேர்மையானவனாக இருக்கணும், எந்த துன்பமுமே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை, தூய்மையான உன் பாதங்களின் மீது அன்பு, உன்னுடைய அடியார் கூட்டத்தோடு எப்போதும் நட்புறவு, அலைகள் வீசுகின்ற கடல் மேல படுத்திருக்கக்கூடிய திருமாலுக்கு தங்கையே, ஆதி கடவூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்கடவூர்ல கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய தெய்வமே, சிவபெருமானுடைய உடம்புல ஒரு பாதியாகி அந்த இடத்தை விட்டு நீங்காம அங்கேயே இருக்கக்கூடியவளே பார்வதி தேவியே, எமக்கு இந்த பதினாறு வரங்களையும் தா. அபிராமி அம்பிகையே, எனக்கு இந்த வரங்களை எல்லாம் தா. இப்படி பதினாறு வரங்கள் தனக்கு வேணும் அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அம்பிகை கிட்ட வேண்டி கேட்குற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு.